Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நல்லா வெயிலுக்கு சில்லுன்னு கூழ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுவும் பழைய சாதம் வச்சு. நான் இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன பவுலுக்கு பழைய சாதம் இருந்தது. அது சரி வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு கேழ்வரகு மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பவுலுக்கு இது சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பழைய சாதத்தை தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அந்த புளிப்பு டேஸ்ட்டோட கூழ் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு இதை ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். தேவையான உப்பு போட்டு இதை கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த கேழ்வரகு மாவு நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. அடி ஒட்டாமல் நல்லா கிளறிட்டே வரணும். பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சுன்னு செக் பண்ணுறதுக்கு தண்ணியில் கை நனைச்சிட்டு அதை மாவு தொட்டு பாருங்கள். இப்போ தொட்டி பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை இறக்கி ஆற வச்சிடலாம். இது உடனே சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நான் இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது கூட தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்துக்கோங்க. நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா சாதம் வெத வெதையாக இருந்தது, அதனால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க கையிலேயே. இப்போ ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். தயிரும் கொஞ்சம் புளிப்புக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்கள். இது கூட ஊறுகாவும் வத்தலும் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மணத்தக்காளி குழம்பு வச்சுருந்தேன். இந்த கேழ்வரகு கூழுக்கு சரியான காம்பினேஷனாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாதம் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.